சனாதன தர்மத்தை கடைபிடிப்பவர்களே நாட்டை மேம்படுத்துவார்கள்.
சார் RSS Ravi sir, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மக்களுக்கு உரையாற்றி கொண்டுள்ளேன்.
மக்களுக்கு உரையாத்திட்டு இருக்கீங்க. நீங்க உரையாத்துறதெல்லாம் இருக்கட்டும், உங்க பதவி காலம் முடிஞ்சு போச்சா? கிளம்புற வழியை பார்க்குறீங்களா?
மேலிடத்துல இருந்து உத்தரவு வரல சார்.
மேலிடத்துல இருந்து உத்தரவு வந்துருச்சா இல்லையான்னு சொல்றேன். ஷோக்குள்ள போலாமா? Saattai வலைவலிஞர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
இது உங்கள் அரசியல் அஞ்சல் பெட்டி.
ஆனால் முதல் அஞ்சல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம rn Ravi அவர்கள் இருக்கார்ல, ஆமாம், நம்ம rn Ravi ஆளுநர், அவர் வந்து நேற்று மதுரை தியாகராசர் கல்லூரியில் வந்து பேசும்போது சனாதன தர்மத்தை வந்து கடைபிடிப்பவர்கள் தான் அந்த நாட்டை வந்து மேம்படுத்த நினைப்பாங்க.
நம்ம rn Ravi, தமிழகத்துடைய ஆளுநர். சனாதனம் தான் வந்து தியாகராஜரை பாடவே வச்சுது அப்படின்னு கூட சொல்லியிருப்பார் விட்டா.
ஆமாம், சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திராவிட மண்ணிலிருந்து தான் பக்தி பாடல்கள் நாடு முழுவதும் சென்றது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
திராவிட மண்ணிலிருந்து பக்தி இலக்கியங்கள், ஆக இது வந்து பக்தி மண், ஆன்மீக மண், ஆன்மீக பூமி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம், திராவிட மண்ணாக இருந்தாலும் பக்தி இலக்கியத்தை வளர்த்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம், என்னன்னா இப்போ 2 நாளைக்கு முன்னாடி வந்து 11 மாநிலங்களுக்கு வந்து ஆளுநர்களை நியமிச்சாங்க. ஒரு 3 மாநிலத்துக்கு வந்து ஆளுநர்களை வந்து மாற்றம் செஞ்சாங்க.
மாற்றம் செஞ்சாங்க.
ஏற்கனவே ஜார்க்கண்ட் ஆளுநராக இருந்த சிபி ராதாகிருஷ்ணன் வந்து இப்போ மகாராஷ்டிரா போகிறாப்புல. கைலாஷ்நாதன் ஐஏஎஸ்னு ஒரு ரிட்டையர்டு ஐஏஎஸ், அவரை வந்து ஒரு மாநிலத்துடைய ஐஏஎஸ் அதிகாரியாக நியமிச்சிருக்காங்க.
ஆனால் பதவி முடிய போது இவருக்கு இன்னையோட முடியுது.
ஆமாம், ஆளுநர் rn Ravi அவர்களுக்கு இன்றோடு பதவி முடிகிறது, நாளை வந்து அவர் கவர்னர் கிடையாது அப்படிங்கிறது கொஷின் தான்.
அப்படியா?
ஏன்னா ஆகஸ்ட் 1, 2019 நாகாலாந்தில் பதவி ஏற்றுக்கிட்டார் ஆளுநராக.
ஆ,
அதற்கு பிறகு அவர் வந்து 2021க்கு பிறகு வந்து அவர் தமிழ்நாட்டுக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்காரு.
தமிழகத்துக்கு வந்தார்.
ஸோ இந்த மாற்றத்துக்கு பிறகு அவருடைய பதவிக்காலங்கிறது வந்து இன்னையோட முடியுது. ஜூலை 31, 2024 மர்கை ஆகுது.
இன்னையோட மர்கையா பதவி மர்கையாகுது.
ஆமாம்,
ஆனால் அவ்வளோ சீக்கிரம் விட்டுட்டு போயிடுவார் அவர்.
அதுதான் தெரில. கடந்த
ஏன்னா என்னோட சொந்த வீடு இது தமிழகம், நான் சொந்த வீடு போல பார்க்குறேன், எல்லாரும் சகோதர சகோதரிகள்.
ஐயோ இப்படி சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா கடைசியில் கொஞ்சம் ஊதி அடிச்சுட்டு போவாங்க. அந்த மாதிரி இவர் என்ன அடிக்க போறாருன்னு தெரில. வேற ஒன்றும் இல்லைங்கய்யா, அந்த உங்கள் ஆட்சி காலத்துலேயாவது கிண்டி தேசிய பூங்காக்குள்ளே நீங்கள் அந்த அனுமதியை வாங்காமல் கட்டின பழைய கட்டங்கள் நீங்கள் இருக்கும்போது இல்லை, உங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் அனுமதி வாங்காமல் கட்டினாங்கல்ல, அது மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அப்புறம் அந்த என்னது சூதாட்டத்துக்கு எதிராக, ஆன்லைன் சூதாட்டத்துக்கு ரம்மிக்கு எதிராக பில்லாம் கொண்டு வந்தாங்க.
ஆமாம்,
நீங்கள் எவ்வளோ நாள் இழுத்தடிச்சிங்க? இந்த வேலையெல்லாம் தெரியும். அந்த எழுவர் விடுதலை எவ்வளோ தாமதப்படுத்துனீங்க? இதெல்லாம் உங்களுடைய சாதனைகள், சாதனை பட்டியலில் வரும், உங்களுடைய சோதனை பட்டியலில் வரும்.
கடைசி வரைக்கும் இவர் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் காரராக தான் தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் செஞ்சார்.
எஸ்,
தமிழகத்தில் பேசின எல்லா இடமும் ஆர்எஸ்எஸ் காரராக தான் பேசினார்.
ஆமாம், சனாதனம்னு பேசுவார். ஸோ அப்படிலாம் பேசுகிறவர் தான். இருந்தாலும் உங்களை வந்து நாங்கள் மீண்டும் ஆளுநராக பார்க்க
ஆசைப்படலை,
ஆசைப்படலை. அதுதான் தம்பி சொல்கிறான். என் மனசுலேயும் அதுதான் இருக்குது. நீங்கள் வந்து ஓய்வு எடுக்கணும் நல்லபடியாக.
உடல் நலத்தை பேணி காக்கணும், அதனால
ஆமாம், அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ஆளுநர் பதவியை விட்டு முடிச்சிட்டீங்க, நிறைவு செய்து நல்லபடியாக ஊருக்கு போகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களுடைய வேண்டுகோளியா.
போயிட்டு வாங்க ஐயா.
Bye bye, tata, good bye.
ஆனால் இரண்டாவது அஞ்சல் வந்து நேற்று வயநாடுல வந்து நிலச்சரிவு ஏற்பட்டிருந்துச்சு. நேற்றைய கருத்து நம்ம பேசும்போது 71 பேர் உயிரிழந்திருந்தாங்கன்னு சொல்லியிருந்தோம்.
இன்னைக்கு வந்து அந்த உயிரிழப்பு வந்து 163 வந்து அதிகரிச்சிருக்கு.
உண்மையை சொன்னா இன்னைக்கு காலையில் செய்தித்தாளினுடைய தலைப்புச் செய்திங்கிறது 125 பேர் உயிர் பலி அப்படின்னு சொல்லி, அதாவது செய்தித்தாள் அச்சிடும் நேரத்தில் அதனுடைய உயிர் பலி இன்னைக்கு இப்போ 160 170 அப்படிங்கிறதெல்லாம் தாண்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப மோசமான ஒரு செய்தி.
ஆனால் இதில் ஒரு சின்ன ஆறுதல் தரக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு 1000க்கு மேற்பட்டவரை வந்து காப்பாற்றிருக்காங்க.
அதாவது என்னன்னா, இதில் வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ மக்கள் மாட்டியிருக்காங்க, அதில் எத்தனை மக்கள் வந்து இப்போ பாதுகாப்பாக இருக்காங்க, எத்தனை மக்கள் வந்து இன்னும் மீட்கப்பட வேண்டியிருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது. அது ஒரு 400 பேர் மீட்கப்பட வேண்டியிருக்கு, அவங்கள இன்னும் அடையாளம் காண முடியலை அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஸோ 400 பேரில் இப்போ 170 180ன்ற லெவலுக்கு போயிட்டுருக்கு. அப்படிங்கிறப்போ இது எத்தனையா முடிய போகுது அப்படின்னு தெரில. மற்றபடி வந்து அந்த கனமழை ஒரு பெரிய,
ரெட் அலர்ட் இன்னும் 2 நாளைக்கு கேரளாவுக்கு ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க.
முதல்ல ஏற்கனவே ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருந்தாங்க. 14 மாவட்டங்களில் 10 மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளை விடுமுறை அறிவிச்சிருந்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட கேரளாவில் வந்து அதிகப்படியான மழை வெள்ளம், அதனால வந்து ரொம்ப ஒரு அதிகப்படியான பாதிப்புகள் தான். மேப்பாடி, அதற்கு பிறகு முண்டகை, அப்புறம் சூரல்மலை, இந்த 3 பகுதிகளிலையுமே வந்துட்டு நிலச்சரிவுகள் ஏற்பட்டிருக்கு.
ம்.
ஏற்கனவே 2019 இந்த மாதிரி நிலச்சரிவு ஏற்பட்டு
புதுப்பக்கம் அப்படிங்கிற ஒரு இடத்துல புதுமலை.
புதுமலை அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்துட்டு 20 பேர் இறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ரிப்போர்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த லேண்ட்ஸ்லைடு ப்ரோன் ஏரியாஸ்ன்னு சொல்லப்படுற நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்துட்டு நாம் இனிமேல் குடியிருப்புகளை கட்டக்கூடாது, குடியிருப்புகளை அமைக்கக்கூடாதுங்கிறத அரசாவது கவனம் செலுத்தணும். இது லேண்ட்ஸ்லைடு ப்ரோன் ஏரியாஸ் அப்படின்றத கவனப்படுத்தணும்.
இன்னைக்கு காலையில் வந்து பினராயி விஜயன் வந்து அவர் கிளம்புறாரு, வயநாடு போய்கிட்டு இருக்காரு.
ம்
நேற்று வந்து பிரியங்கா காந்தியும் ராகுல் காந்தி வந்து வயநாடு போகிறதா பயணம் இருக்குது அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்துச்சு. இன்னைக்கு காலையில் வந்து இல்லை, அவங்க இப்போதைக்கு பயணத்தை தள்ளி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
தமிழக அரசு சார்பாக நேற்று 5 கோடி ஒதுக்கி இருந்தாங்க. இன்னைக்கு வந்து 2 ஓய்வு பெற்ற IAS அதிகாரிகள் தலைமையில் வந்து ஒரு குழு அமைச்சு வந்து அங்கே வயநாடு போகிறாங்க.
ம்
அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தை சேர்ந்த பல கட்சிகள் வந்து அதுக்கு உதரவுக்கு வந்து இது பண்ணியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து ஒரு 5 எண்கள் வந்து அறிவித்து யாருக்காவது ரத்தம் தேவைப்பட்டால் இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க.
ம் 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 தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்கும் ரத்தம் கொடுப்பது தான் நம்முடைய பண்பாடு, நம்முடைய நாகரிகம். ஓகே தான். அது முன்னாடி வந்து ஒரு முறை வந்து வெள்ளம் ஏற்பட்டப்போ கூட தமிழகத்துலேருந்து தண்ணி போச்சுன்னு சொல்லி, அதாவது நல்ல குடிநீர், தூய குடிநீர் இல்லை அப்படின்னு சொல்லி அப்படி கூட அனுப்புனதாக சொன்னாங்க. ஸோ கேரளாவுடைய இந்த பேரிடர் தேசிய பேரிடராக அறிவிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று மக்களவையில் ஒரு கோரிக்கை, அது சார்ந்த விவாதம் அல்லது அமளி அந்த மாதிரிலாம் கூட நடந்துச்சு. அது கண்டிப்பாக விவாதிக்கப்படணும். அதே நேரத்தில் இந்த தேசிய பேரிடருக்காவது கண்டிப்பாக வந்து மத்திய அரசுக்கு சரியான ஒரு நிதி, ஒரு நிவாரண நிதி கொடுக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம்.
அவங்க வடநாட்டு பக்கம் நடந்தால் ஏதாவது கொடுப்பாங்க, இந்த பக்கம் எப்படி கொடுக்க போகிறாங்களோ.
அது அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு பாரபட்சமான அணுகுமுறை இருக்குது அப்படிங்கிறது வந்து அரசியல் விமர்சனமாக இருக்குது. அந்த விமர்சனத்தை நீங்கள் ஏன் வந்து உருவாக்கிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இந்த பேரிடருக்காவது அவர்கள் ஒரு சரியான அணுகுமுறையை கையாள வேண்டும் அப்படிங்கிறது
மக்கள்லாம் கேட்குறது அசாமுக்கு மேற்கு வங்கத்துக்குலாம் வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி அப்படின்னு கேட்காங்க.
அப்படி கேட்பாங்க. ஜந்தர் மந்தரில் வந்து ஏற்கனவே போன ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி பினராயி விஜயன் வந்து நிதி வேணும் தான் போராட்டம் நடத்தினார். திரும்பவும் கோர்ட்டில் கேஸ் போட்டு வாங்கினாங்க, நிதி வாங்கினாங்க. அந்த மாதிரி கோர்ட்டுக்கும் ஜந்தர் மந்தருக்கும் வர்றதை விட நீங்களாக கொடுக்கும்போது மக்கள் உங்கள் மேலே ஒரு நல்ல மதிப்பை வச்சுருப்பாங்க. உங்களை தேர்ந்தெடுக்கலை, உங்களை மக்கள் வந்து என்ன சொல்கிறது, உங்களுக்கு வாக்களித்து உங்களை வந்து பிரதிநிதித்துவப்படுத்தலை, உங்களை நிராகரிச்சிட்டாங்கன்றதுக்காக மக்களை பழி வாங்காதீங்க அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை சொல்லணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறோம்.
ஆனால் அடுத்த அஞ்சலி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீரப்பன் தேடுதல் வேட்டையின் போது வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து இவ்வளோ இழப்பீடு வழங்கணும் அப்படின்னு சொல்லி மனித உரிமை ஆணையம் வந்து உத்தரவு போட்டிருந்துச்சு.
தேசிய மனித உரிமை ஆணையம் உத்தரவு போட்டிருந்தாங்க.
அதுக்கு வந்து இப்போ இடைக்கால தடை வாங்கியிருக்காங்க.
சென்னை ஹைகோர்ட்டில் போய் தடை வாங்கியிருக்காங்க. என்ன ஒன்றுனா 90s 90களில் வந்துட்டு வீரப்பனை வந்து பிடிப்பதற்காக வந்து அதிரடிப்படை அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகா மற்றும் தமிழ்நாடு சேர்ந்து வந்து ஒரு, ஆமாம், அப்படி ஏன்னா ஒரு முக்கியமாக 3 மாநிலமும் சேரக்கூடிய ஒரு ஒரு கூட்டு எல்லை அப்படின்னு தான் சொல்லணும்.
மற்றும் கேரளாவும் இணைஞ்சிருந்தாங்க அதில்.
அந்த சந்திப்பு எல்லையில் வந்துட்டு அவங்க அந்த தேடுதல் வேட்டை நடத்தும் போது நிறைய மக்களை வந்து கொடுமைப்படுத்தினாங்க அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்று.
ம்.
89 பேர்னா சொல்கிறாங்க, அதுதான் நான் நம்பவே முடியல. அந்த 89 எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் அப்படின்னா நக்கீரன் நிறைய ஃபுட்டேஜஸ் வச்சுருந்தாங்க.
எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கும். ம்.
இந்த கூசா முனுசாமி அதில் வந்து ரொம்ப தெளிவாக இருந்துச்சு.
அதெல்லாம்
ஸோ இவ்வளவும் பார்க்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு இழப்பீடு வழங்கணும் தான். என்ன ஒன்றுனா, வீரப்பன் 2004 இறந்துட்டார், 20 வருஷம் ஆயிடுச்சு.
ம்.
1995 அதிரடிப்படை அமைக்கப்பட்டு அந்த பிரச்சனை நடந்துச்சு. ஸோ எப்படி கால்குலேட் பண்ணி பார்த்தாலும் 30 வருஷம் ஆயிடுச்சு.
35 வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
What ever it is, 30 வருஷம் குறைஞ்சபட்சம் 30-35 வருஷம் ஆயிடுச்சா? இப்போ அப்போ அன்னைக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு இன்றைக்கி எவ்வளோ வயசு இருக்குன்னா, அன்னைக்கு 20 வயதில் பாதிக்கப்பட்டிருந்தா கூட இன்றைக்கி 50, ஆமாம்,
எப்படி இப்போ 50 வயசு, அப்போ ஒரு 40 வயதில் பாதிக்கப்பட்டிருந்தா இப்போ 70. சில பேர் அதில் இறந்தும் போயிருக்கலாம்.
இறந்தும் போயிருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நிவாரணம் அப்படிங்கிறது தேவை. அதுக்கு என்னமோ அவங்க சொல்கிறாங்க, தமிழக அரசு வந்து ஏற்கனவே 1,20,50,000 இழப்பீடாக வழங்கியிருக்கோம். அதற்கு பிறகு வந்துட்டு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காவிரிபுரம், லக்கம்புட்டியா இல்லை உள்ளிட்ட கிராமங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து 8,64,50,000 செலவுக்கு நலத்திட்டங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
நலத்திட்டங்கள்
ஸோ இதெல்லாம் ஓகே தான். பட் இருந்தாலும் காம்பன்சேஷன் கரெக்டாக கொடுத்தாங்களான்றது ஒரு கேள்வி. தேசிய மனித உரிமை ஆணையம் கொடுத்த உத்தரவின்படி அது ஏற்கனவே கொடுக்கப்பட்டதா அல்லது இனி கொடுக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் ஹைகோர்ட் முடிவு பண்ணணும். சரியாக நல்லபடியாக தீர்ப்பு கொடுக்கணுங்கிறது மட்டும் தான் நம்முடைய
கோரிக்கை. மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி வந்து ஒரு எக்ஸ் வலைதளத்தில் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அவருடைய பக்கத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு இருக்குல்ல, மத்திய அரசோட வங்கிகளில் இல்லை பொதுவான வங்கிகளில் வந்து இது வரைக்கும் வந்து 8500 கோடி வந்து குறைந்தபட்சம் வைப்பு தொகை மினிமம் பேலன்ஸ் இல்லாதவங்கள்ட்ட இருந்து நாங்கள் ஃபைனாக வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி எழுத்து மூலமாக வந்து மக்களவையில் வந்து பதில் சொல்லியிருந்தாங்க.
என்ன கண்டனம். பொதுத்துறை வங்கிகளில்
அதை அவர் எடுத்து போட்டு எக்ஸ் தளத்தில் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அதுக்கு
முதல்ல இந்த மினிமம் பேலன்ஸ் அது ரொம்ப பெரிய சிக்கல் தான். எடுத்துக்காட்டுக்கு வந்து ஒரு டைமில் இவங்க தான் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க ஓப்பன் பண்ணுங்கன்னாங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா 1000 ரூபா வைக்கணும், 2000 ரூபா வைக்கணுங்கிறாங்க. நான் தெரியாமல் தான்
ஸ்கூல் பசங்கள்லாம் மோடியை கொண்டு குறைந்தபட்ச வைப்பு தொகை தேவையில்லைன்னு சொல்லி ஓப்பன் பண்ணாங்க.
இல்லை. இப்போ நான் என்ன இந்த 2000 ரூபா 1000 ரூபாங்கிறது வந்து உங்களுக்கான அமௌண்ட்டான்னு எனக்கு ஒரு டவுட் வருது.
ம்.
ஏன்னா அது 1000 ரூபா எப்பவுமே இருக்கணுங்கிறீங்க, எடுக்க முடியாது. அப்போ என்ன பண்ண முடியாது, அது என் காசு இல்லை, எடுக்க முடியாதுன்னு அர்த்தம்.
உங்கள் காசு,
என் காசு இல்லை, 2000மோ 1000மோ 500ஓ 100ஓ, அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதை அபேஸ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். எப்போவுமே அது அக்கௌண்ட்டில் இருக்குன்னு என்ன அர்த்தம்னா, நான் அதை வட்டி கொடுவேன், காசு சம்பாதிச்சு வாங்குவேன், ஆனால் அதை நீ எடுக்க முடியாது, உனக்கு நான் வட்டியும் தர மாட்டேன், நீ யூஸ் பண்ண முடியாது.
உன் காசு தான், ஆனால் நீ யூஸ் பண்ண முடியாது.
அப்போ அது என் காசே கிடையாது, அதுதான் அதுக்கு அர்த்தம்.
அதுதான் அவங்க சொல்ல வர்றது.
ஆமாம், இதுலேருந்து 8000.
அதில் 8500 கோடி, ஒரு ரூபா 2 ரூபால 8500 கோடி பொதுமக்களோட காசு.
ஆமாம் ஆமாம், நீ வந்து 500 ரூபா வச்சுக்கலாம், அதனால அண்ணன் எடுத்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்ட மாதிரி இருக்குது.
செலவுக்கு இல்லைப்பா எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறோம்.
இல்லைன்னா பஞ்சாப் பேங்க், பஞ்சாப் நேஷனல் பேங்க் இருக்கு இல்லையா, அந்த பஞ்சாப் நேஷனல் பேங்க் வந்து எந்த மாதிரியான ஒரு நடைமுறை வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தேன்னா, semi urban, urban, urban metro, அதாவது நகர்ப்புறம் மற்றும் பெருநகரம்.
ம். அப்போனா ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு வகையில்.
ஆமாம், பெருநகரம் மற்றும் மெட்ரோ. அதற்கு பிறகு ஒரு என்ன சொல்கிறது, ஓரளவு செமி அர்பன் சொல்லப்படக்கூடிய ஓரளவு வளர்ச்சி அடைந்த நகரங்கள், சிறுநகரங்கள்.
ம். சிறு நகரங்கள், குறுநகரங்கள்.
அதற்கு பிறகு பார்த்தோம்னா கிராமப்புறங்கள் இப்படின்னு சொல்லிட்டு மூணாக பிரிக்கிறாங்க. இதில் வந்துட்டு 2000 ரூபா மினிமம் பேலன்ஸ் இருக்கணும் உனக்கு அர்பனில் இருந்தீங்கன்னா. அர்பன் அண்ட் மெட்ரோவில், ஆமாம், அர்பன் அண்ட் மெட்ரோவில் இருந்தால் 2000 ரூபா இருக்கணும்.
2000 ரூபா.
அப்படி இல்லைன்னா அதுக்கு ஃபைன் 250 ரூபா விழும் போல். அதே மாதிரி உனக்கு செமி அர்பனில் இருந்தேன்னா 1000 ரூபா மினிமம் பேலன்ஸு, அதை கட்டலைன்னா உனக்கு 150 ரூபா. 1000 ரூபா இருக்கணும், இல்லைன்னா 150 ரூபா ஃபைனு. அது இல்லைன்னா கிராமப்புறத்தில் 500 ரூபா வந்து நீ மினிமம் பேலன்ஸ் வச்சுருக்கணும். அதுவும் இல்லைன்னா உனக்கு 100 ரூபா ஃபைனு. ஸோ 500 ரூபாய்க்கு 100 ரூபா ஃபைனு, 1000 ரூபாய்க்கு 150 ரூபா ஃபைனு, 2000 ரூபாய்க்கு 250 ரூபா ஃபைனு.
இது இந்த ஊர் பார்க்கிங்கு, தேட்டர் பார்க்கிங்கில் சொல்லுவாங்கல்ல, 1 மணி நேரம்னா இவ்வளோ, அரை மணி நேரம்னா இவ்வளோ, பார்க்கிங் டிக்கெட் போடுற மாதிரி இருக்குது.
ம் ஆமாம், அந்த மாதிரி வந்து நீ 1000 ரூபா கொடுக்குற இல்லைன்னா,
உனக்கு 250 ரூபா ஃபைனு.
ஆமாம், அப்படி வந்து ஒரு வேலையை பார்க்குறாங்க.
வழிப்பறி மாதிரி இருக்குது.
வழிப்பறி மாதிரியெல்லாம் கிடையாது, வழிப்பறி தான்.
இது வந்து டிஜிட்டல் இந்தியாவில் நடக்கிற
ஆமாம், இது என்னன்னா டெஸ்க்கு போட்டு கோட்டு சூட்டு மாட்டிக்கிட்டு டீசெண்டாக வாங்குற மாதிரியான வழிப்பறி. ஸோ இன்னும் சில பேங்க்ஸ் இருக்குது. அதில் குறிப்பாக வந்து கனரா பேங்க்கு, இன்னும் நிறைய பேங்க் எல்லாமே வந்து இந்த மாதிரி
எல்லா பேங்க்கும் வந்து ஒவ்வொரு வகையான இது வச்சுருக்காங்க.
ஒவ்வொரு வகையான வச்சுருக்காங்க. ஒரு இப்போ இது வந்துன்னா 60 ரூபா ஒரு நாளைக்கு பெனால்ட்டி.
60 ரூபா.
ஒரு நாளைக்கு நீங்கள் அந்த ஒரு நாளைக்குள்ளே அதை நீங்கள் வந்து திரும்ப அந்த மினிமம் பேலன்ஸை கொண்டு வரணும். கொண்டு வரலைன்னா அந்த மாதம் முழுக்க 500 ரூபா
இல்லை, ஆர்பிஐயோட ஒரு சில தகவல் படித்த ஞாபகம் இருக்குது. என்னன்னா, மினிமம் பேலன்ஸ் இல்லாட்டாலும் அதை வந்து அக்கௌண்ட்டை மைனஸில் கொண்டு போகக்கூடாது.
மைனஸில் கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஆனால் இவங்க போட்டு தீட்டு தீட்டுன்னு தீட்டுறாங்க போல். ஸோ 500 ரூபா கூட இல்லைன்னா நீங்கள் 60 ரூபா போடுறீங்க அப்படின்னா,
ஏண்டா காசு இல்லைன்னு சொல்லிட்டு தான் அக்கௌண்ட்டில் காசு இல்லாமல் சுற்றுறோம்.
ஆமாம், கடைசியில் அதையும் போடுங்கன்னா என்னையா அர்த்தம் அப்படின்ற மாதிரி இருக்குது. வேற ஒன்றும் கிடையாது. இப்போ ரிசர்வ் வங்கி வந்து எல்லா வங்கிகளுக்கும் ஒரு முக்கியமான அறிவுறுத்தல் கொடுத்துருக்காங்க. வாரா கடன் இருக்குது பார்த்தீங்களா, வாரா கடன்.
ஆமாம், வராத கடனை
ஆமாம், அந்த கடனை வந்து 25 லட்ச ரூபாய்க்கு மேலே யார் யார்ட்டெல்லாம் இருக்கோ அவங்களெல்லாம் லிஸ்ட்டு போடுங்க,
போட்டு
ஒன்றும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல. லிஸ்ட்டு போட்டு அவங்கள வந்து கண்காணித்து அவங்கள்ட்ட வந்து வாரா கடனை திருப்பி வசூலிங்க அப்படிங்கிறது தான் ரிசர்வ் பேங்குடைய இன்ஸ்ட்ரக்ஷன்.
25 லட்சம் தான். இந்த 8000 கோடி 9000 கோடி வாங்கின ஆபத்து இல்லைல்ல.
25 லட்ச ரூபாய்க்கு மேலே உள்ளவங்கன்னா அது 8000 கோடி 9000 கோடி எல்லாமே வந்துடும். ஸோ அதை வந்து கணக்கெடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து கரெக்டாக வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளவு பண்ணுறவங்க ஏங்க எங்ககிட்ட இருந்து கொடுக்குறீங்க, அந்த வாராக்கடனை வசூலிச்சாலே உங்களுக்கு எல்லாம் சரியாக போயிருமே அப்படின்னு கேட்க தோணுது. இல்லை இப்படி வசூலிச்சாதான் முடியும்னு நினைக்கிறீங்களா நம்ம?
ஆனால் இறுதியான அஞ்சலி, மிக முக்கியமான அஞ்சலி. கடந்த 6 மாதத்தில் வந்து 43 பேர் வந்து மலக்குழி சுத்தம் செய்கிறதுல வந்து மரணம் அடைஞ்சிருக்காங்க, மலக்குழி மரணங்கள் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சமூக செயற்பாட்டாளர் பேஸ்வாடா வில்சன் அப்படிங்கிறவர் வந்து தெரிவிச்சிருக்காரு.
ம் அதாவது இந்தியன் கவர்மெண்ட்டுக்கிட்டே டேட்டா இல்லைன்னு அவங்க சொன்னாங்க. ஆனால் இவர் எடுத்துட்டார் பத்தியா?
இவர் எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல்
ஏன்னா அதற்கான சிறப்பு அமைப்பு ஒன்று வந்து நடத்திட்டு இருக்காரு. சொல்லு.
இவர் அதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது சொல்கிறாரு, மத்திய அரசு இதுக்கு முன்னாடி உள்ள பட்ஜெட்டில் வந்து இந்த மலைக்குழியில் வேலை பார்த்தவங்களை வந்து மாற்று வேலைக்கு மாற்றுறதற்கு, மாற்று பணியில் இது பண்ணுறதுக்கு மாதம் தோறும் இவ்வளோ ஸ்டைஃபண்டு கொடுத்தாங்க.
ம். ம். எஸ்.
அதுக்கப்புறம் அவங்க பணி புது அவங்க தொழில் தொடங்குறதுக்கு வந்து 3 லட்ச ரூபாய் வந்து மானிய கடன் கொடுத்துருந்தாங்க.
ம்.
இந்த தடவை மொத்தமாக பட்டையை போட்டு போயிட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு.
இது காரணம் என்ன தெரியுமா? இந்த கக்கூஸ்னு ஒரு ஆவணப்படம் திவ்ய பாரதின்னு ஒருத்தவங்க எடுத்தாங்க.
ம். ஆமாம்.
அதில் வந்து ஒரு அம்மா பேசுவாங்க, என் பையன் படிச்சிருக்கான்ப்பா, ஆனால் அவனுக்கு வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எப்போ பாரு வேலை இல்லை, வேலை இல்லாமல் என் பையன் வீட்டில் இருக்கான், நீ இந்த ஜாதியில் தானே பிறந்திருக்க, வந்து செப்டிக் டேங்க் க்ளீன் பண்ணு அப்படின்னு கூப்பிட்றாங்க.
ம்.
ஏன் அவன் வேலை இல்லைன்னா நீ வேற வேலை கொடுக்கலாம்ல, வேற வேலை ஏற்பாடு பண்ணலாம்ல, அதெல்லாம் அவனை பேசவே மாட்டானுங்க. ஒட்டுமொத்த சமூகமும் அந்த சமூகத்தை அப்படி தான் பார்க்குது. அதுதான் இருக்கக்கூடிய ரொம்ப மோசமான நிலை.
இதை வந்து அரசு வந்து ஏதாவது ஒன்று நடத்தி இதை கவனிக்கணும். அவங்களும் இப்படி கைவிட்டா வந்து அந்த மக்களோட நிலை என்ன?
ஆமாம், இது என்னன்னா self employment scheme for rehabilitation for manual scavengers, மலக்குழி மரணங்களை சுத்தப்படுத்தவர்களுக்கான மறுவாழ்வு மற்றும் சுய வேலைவாய்ப்பு திட்டம் அப்படின்னு ஒன்று ஒன்றிய அரசின் கீழ், ஒன்றிய அரசுடைய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறையினுடைய கீழே அப்படி ஒரு நிதி இருந்துச்சு, ஒரு திட்டம் இருந்துச்சு.
ம்.
அந்த திட்டத்துக்கான நிதியை நிறுத்தியிருக்கீங்க, நிப்பாட்டியிருக்காங்க.
இந்த பட்ஜெட்டில் நிப்பாட்டியிருக்காங்க. பல இதுக்கு வந்து பட்ஜெட்ல இருந்து இந்த நிதி கொடுக்கல.
ஆமாம், என்னன்னா இப்போ அப்படிப்பட்ட இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறப்போ முதல்ல ஒரு 40,000 ரூபாய் முதல் தொகை கொடுக்கப்பட்டு, நீங்கள் வந்து முதல்ல பணம் இல்லாமல் கஷ்டப்படாதீங்க, இந்த 40,000 வச்சுக்கோங்க, ஒரு வேறு தொழில் கற்றுக்கோங்க அப்படின்னு.
வேற தொழில் கற்றுக்கோங்க,
அதற்கு பிறகு மாதம் கிட்டத்தட்ட ஒரு 4,000 ரூபாய் வீதம் 2 ஆண்டுகளுக்கு வந்து அவங்களுக்கு தொழில் பயிற்சியுடன் கூடிய உதவித்தொகையை கற்றுக்கிறதுக்கான நேரம், அதோடு அவங்களுக்கு ஒரு 4,000 ரூபாய் உதவித்தொகையும் வழங்குறாங்க.
அந்த தொழிலை கற்றுக்கிறதுக்கான நேரத்தில்
அதற்கு பிறகு ஒரு 3 லட்சம் ரூபாய் கிட்ட வந்து அவங்க வந்து மானிய வட்டியுடன் கூடிய ஒரு கடனை அல்லது அந்த மாதிரி ஒரு நிதியை கொடுத்து தொடங்குறதுக்கு அவங்க வழிவகை பண்ணுவாங்க.
கற்றுக்கிட்ட தொழிலை வந்து தொடங்குறதுக்கு.
இப்படித்தான் அவங்கள வந்து மீட்டெடுக்க முடியுமே தவிர்த்து வெறுமனே நீங்கள் அல்லாதீங்கன்னு சொல்கிறதுனாலையோ நீங்கள் புரட்சி பண்ணுங்கன்னு சொல்கிறதுனாலையோ எல்லாம் மாறாது. அது வந்து வெற்றுவாய் பேச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படிப்பட்ட நிதியவே இப்போ நீங்கள் வந்து பட்டை போட்டிருக்கீங்கன்னா இந்த பட்ஜெட் யாருக்கு?
இல்லை பூண்டு இஞ்சி நான் சாப்பிட மாட்டேன், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, அதோட விலையேற்றம் கவலை இல்லைன்னு சொன்னவங்களுக்கு இதை பற்றி எப்படி கவலை இருக்கும்?
ஆமாம், நான் பாத்ரூம் போக மாட்டேன்னு சொல்லிடுவாங்களா நம்ம.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.